بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. صدق الله العلي العظيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم ونبيا ورسولا وشيخنا محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز رضي الله تعالى. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனான அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாகுக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நாம் நம் மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தஆலாவின் வற்றா கருணையும் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் ஜமாத்துல் அவ்வல் மாதத்தின் இரண்டாவது ஜுமாவினை அடையப்பெற்று அந்த ஜுமாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய நம்மவர்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இதுபோன்று கியாமத்து நாளையில் நம்மை எல்லாம் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக இருக்கும் நசீபை நம்மவர்களுக்கு நல்குவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மிக சிறந்த படைப்பான மனித படைப்பு, அதிலும் சிறந்தவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் என்றால் தன்னுடைய தேவை இருக்கின்ற போதிலும் கூட பிறருக்காக வேண்டி உதவி செய்யக்கூடியவர்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறி காட்டக்கூடிய நேரத்தில், யூரிசூன அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தேவை இருந்த போதிலும், வலவு கான பிஹிம் ஹசாசத்துன், பிறருக்கு உதவி செய்து வருவார்கள், தங்களை தியாகம் செய்வார்கள். வமை யூக சுஹ நஃப்ஸிஹி, மேலும் எவர் தங்களுடைய உள்ளத்தில் கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டாரோ, ஃபவுலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்பதாக தன் திருமறையில் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்றார். தங்களுடைய தேவை இருந்த போதிலும் பிறருக்காக உதவி செய்து வருவார்கள் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையில் கூறி காட்டக்கூடிய நபர்கள் யார் என்றால் இஸ்லாமியர்கள். தங்களுக்கு எல்லா தேவையும் இருக்கும், இந்த தேவையை விட பிறருடைய தேவையை முற்படுத்துவார்கள். இப்படித்தான் இஸ்லாம் வளர்ந்தது. ஹுதைபத்துல் அதவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யர்மூக் என்ற ஒரு இடத்தில் போர், யர்மூக் என்ற இடத்தில் போர் நடக்கின்றது. ரோமர்களும் முஸ்லிம்களுக்கும் மிகப்பெரிய போர். அந்த போரில் ஷஹீதாக இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்வதற்காக வருகின்றார்கள். ஹுதைஃபத்துல் அதவி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுடைய சின்னத்தா மகனை அந்த போரில் பெற்றுக் கொள்கின்றார்கள். குற்றுயிராக இருக்கின்றார்கள், மரணப்படுக்கையில் இருக்கின்றார்கள். அவரிடத்தில் ஹுதைஃபத்துல் அதவி ரலியல்லாஹு தஆலா போய் கேட்கிறாங்க, ஏதாவது தேவை இருக்குதா, தண்ணீர் வேண்டுமா என்று கேட்கின்றார். தண்ணீர் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபிக்கு பக்கத்தில் ஹுதைஃபத்துல் அதவி ரலியல்லாஹு தஆலா தண்ணீரை கொண்டு போய் கொடுக்க போகின்றார்கள். கொடுக்க போகின்ற நேரத்தில் அவருக்கு பக்கத்தில் இன்னொரு முணங்கும் சப்தம் கேட்கின்றது. முணங்கும் சப்தம் கேட்கின்றது. அவரும் மரணப்படுக்கையில் ஷஹீதுடைய அந்த குற்றுயராக இருக்கின்றார். போரில் கொலை செய்யப்பட்ட ஷஹீதுக்கு நெருக்கத்திற்கு இருக்கின்றார்.
குற்றுயராக இருக்கின்றார். அப்பொழுது இவர் சொல்லுகின்றார், அவருக்கு கொண்டு போய் தண்ணீர் கொடுங்க முதல் அப்படின்னு சொல்றார். இவரே மரணப்படுக்கையில் இருக்கின்றார். இவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வஃபாத் ஆயிடுவார். இந்த நேரத்திலும் கூட மற்ற சஹாபிக்கு தன்னை தேர்ந்தெடுக்கின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். சரி என்று இரண்டாவது சஹாபிக்கு தண்ணீரை புகட்டுவதற்காக ஹுதைபத்துல் அதவி ரலியல்லாஹு தஆலா அவங்க செய்ய போறாங்க. அங்க போய் இந்தாங்க தண்ணீர் கொடுக்கிறப்ப அதுக்கும் பக்கத்துல இன்னொரு சஹாபி முணங்குகிறார். அவரும் குற்றுயரோடு எந்த இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்த்து அவருக்கு தண்ணீர் கொடுங்க என்று இரண்டாவது சஹாபி சொல்கின்றார். சரி என்று ஹுதைபத்துல் அதவி ரலியல்லாஹு தஆலா மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த சஹாபிக்கு தண்ணீரை புகட்டுவதற்காக போகின்றார்கள். அங்கே போய் நெருங்கி போகின்ற நேரத்தில் அவர் வஃபாத்தாகி விடுகின்றார், ஷஹீதாகி விடுகின்றார். சரி, இரண்டாவதாக வந்தாரே, கேட்டாரே, அவருக்கு தண்ணீர் கொடுக்கலாம் என்று வருகின்றார்கள். அவரும் அங்கே வஃபாத்தாகி விடுகின்றார். முதலாவதாக தனது சிறிய தந்தையினுடைய மகனை பெற்றுக் கொண்டார்களே, அவரிடத்தில் வந்து தண்ணீரை கொடுக்கலாம் என்று வருகின்ற நேரத்தில் அவரும் ஷஹீதாகி விடுகின்றார். மரணப்படுக்கையிலும் கூட தனது தேவை இருந்தாலும் மற்றவர்களுக்கு கொடுக்கும் பழக்கமுடையவர்கள் தான் இஸ்லாமியர்கள். இப்படித்தான் இஸ்லாம் வளர்ந்தது. இப்போது நம்மிடத்தில் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறேன். அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சம்பந்தமா இந்த ஆயத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. அபூ தல்ஹா, நீங்க நடந்து கொண்டதனுடைய அந்த நிகழ்வை குறித்து அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி வைத்திருக்கின்றான். யூரிசூன அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தேவை இருந்த போதிலும், வலவ் கான பிஹிம் ஹஸாசத்துன், பிறருக்கு உதவி செய்வார்கள், செய்து வருவார்கள், தங்களை தியாகம் செய்வார்கள் என்ற ஆயத்து இறங்கியதாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லோரும் சஹாபாக்கள் கூடி இருக்கக்கூடிய நேரத்துல அபுல் முத்தவக்கில் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஏழை சஹாபி வருகின்றார். அபுல் முத்தவக்கில் ஒரு ஏழை சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றாங்க. வந்து, யா ரசூலுல்லாஹ், கடுமையான பசி, கடுமையான பசியினால் இருக்கின்றேன், ஏதாவது உணவு தாருங்களேன்.
கடுமையான பசியா இருக்கின்றது, ஏதாவது உணவு தாருங்களே என்று அபுல் முத்தவக்கில் என்ற ஏழை சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய வீட்டுக்கு ஆள் அனுப்புறாங்க, ஒரு சஹாபி அனுப்புறாங்க. வீட்டுல ஏதாவது உணவுகள் இருக்குமே ஆனால் வாங்கிட்டு வாங்க, வீட்டுல ஏதாவது உணவு இருந்தா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சஹாபி அனுப்புறாங்க. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு அந்த சஹாபி செல்கிறார். அங்கே சென்று ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாவது உணவு வாங்கிட்டு வர சொன்னாங்கங்கிற செய்தியை ஆயிஷா நாயகிக்கு சொல்றாங்க. ஆயிஷா நாயகி தாங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, தண்ணீர் மட்டும் இருக்கின்றது என்று சொல்கிறார். எவ்வளவு கடுமையான பஞ்சம் தெரியுங்களா? அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அல்லாஹ் அக்பர். தண்ணீர் மட்டும்தான் இருக்கின்றது, எதுவும் இல்லைன்னு சொல்லல. எப்பொழுதுமே இல்லை என்ற வார்த்தையே வராது அவர்கள்ட்ட. அப்படிப்பட்ட சமுதாயத்தை வளர்த்து வந்தவர்கள் நாம். ஆயிஷா நாயகி தண்ணீர் மட்டும் இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். அந்த செய்தியை போன சஹாபி, வீட்டுக்கு போன சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, யா ரசூலுல்லாஹ், தண்ணீர் மட்டும் இருக்கின்றது என்று சொன்னார். சரி விடுங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்ந்து இருக்கக்கூடிய சஹாபாக்கள்கிட்ட, இந்த விருந்தாளிக்கு யாராவது உணவு தருகின்றீர்களா? அபூ முத்தவக்கில் என்ற ஏழை சஹாபி அந்த விருந்தாளியாக வந்திருக்கின்றார், ஏதாவது உணவு தருவதற்கு நீங்கள் யாரும் தயாராக இருக்கின்றீர்களா என்று கேட்கின்றார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், யா ரசூலுல்லாஹ், நான் என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன் அந்த சஹாபிய அப்படின்னு சொல்றாங்க. சரி, நீங்க அழைச்சிட்டு போங்க சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு கொடுக்கிறாங்க. அந்த சஹாபியை அழைத்து கொண்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா தங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க. அந்த ஏழை சஹாபி விருந்தாளிய அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவியிட்ட கேட்கிறாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க மனைவிட்ட கேட்கிறாங்க, ஏதாவது உணவு இருக்குதா? விருந்தாளி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்தாளி வந்திருக்கிறாங்க. அப்படிங்களா? நான் நம்மளுடைய குழந்தைக்கு உண்டான உணவு இருக்கின்றது என்று சொல்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் பட்டினியாத்தான் இருக்க போறோம். அபூ தல்ஹாவும் அவங்க மனைவியும் பட்டினியாத்தான் இருக்க போறோம். உணவு இருக்கிறது, அந்த உணவு குழந்தைக்கு உண்டான உணவு தான் இருக்கிறது.
சரி, என்ன செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை வந்தாங்க. அந்த குழந்தையை தூங்க வச்சிடலாம். குழந்தையை தூங்க வைத்துவிட்டு அந்த உணவை எடுத்து இந்த அபூ முத்தவக்கில் என்று இந்த ஏழை சஹாபி விருந்தாளி வந்தார் அல்லவா, அவருக்கு உணவு கொடுக்கலாம் என்று இரண்டு பேரும் ஆலோசனை செய்து முடிவு செய்து குழந்தையை தூங்க வைத்து விட்டார்கள். இப்ப சாப்பாடு பரிமாற வேண்டும், எடுத்து வைத்துவிட்டு அந்த அபூ தல்ஹாவும் உட்கார்ந்து சாப்பிடுற பழக்கம். அரபியர்களுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, விருந்தாளி வந்தா நம்மெல்லாம் நம்ம வீட்டுல எல்லாம் விருந்தாளி வந்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்க எடுத்து அள்ளியாளி வச்சுட்டு இருப்போம். அப்படியெல்லாம் அவங்களுடைய பழக்கம். வீட்டுக்காரரும் உட்கார்ந்து சாப்பிடுறதுதான் சுன்னத்து. வீட்டுக்காரர்கள் அந்த வீட்டுடையவரும் விருந்தாளிகளும் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடணும். இப்ப அபூ தல்ஹா மட்டும்தான் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இருக்குது. இவர் வீட்டுக்காரர் உட்கார்ந்தா சாப்பாடு பாதி ஆயிடும். அப்ப ஒரு ஹீராமான செய்யறாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா, அபூ தல்ஹா உணவு வைக்கப்பட்டதற்கு பிறகு அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உட்கார்ந்திருக்கிறார்கள். அபுல் முத்தவக்கில் அந்த ஏழை சஹாபியும் உட்கார்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய மனைவி வீட்டுக்குள்ள இருந்த விளக்கை அணைக்கின்றார். அணைக்க சொல்லி உத்தரவு சொல்லிட்டார் அபூ தல்ஹா. வீட்டுல விளக்கை அணைச்சிருங்க, அந்த கொஞ்சமான வெளிச்சம் இருக்குமே, நிலா வெளிச்சம் இருக்குமே, அந்த வெளிச்சத்துல நாங்க சாப்பிடுறோம். எப்படி சாப்பிடுவோம்? நான் சாப்பிடுற மாதிரி பாவனை செய்கின்றேன், நான் சாப்பிடுவதை போல பாவனை செய்கின்றேன், அவருக்கு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்த விருந்தாளிக்கு எடுத்து எடுத்து வைக்கிறார். எடுத்து உணவுகளை எடுத்து வைக்கின்றார். அந்த வந்த விருந்தாளி நல்லா சாப்பிட்டு முடித்து விடுகின்றார்கள். இவரும் பக்கத்தில் அமர்ந்து சாப்பிடுவதை போல சாடையாக பாவனை செய்து கொண்டிருக்கின்றார். சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க, விருந்தாளி போயிட்டாரு. மறுநாள் காலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய தர்பாருக்கு போறாங்க. அப்பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பொழுதுதான் வந்து இந்த ஆயத்தை சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட சொல்றாங்க. ஏன் அந்த ஆயத்து? அவர்களும் அவர்கள் குழந்தைகளுக்கு உண்டான உணவு மட்டும் இருந்தது, அந்த உணவையும் விருந்தாளிக்கு கொடுத்துவிட்டு மூன்று பேர்களும் பட்டினியாக தூங்கினார்கள் அல்லவா? அதற்காக இறக்கி வைத்த ஆயத்து தான் யூரிசூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவு கான பிஹிம் ஹஸாசத்துன் வமை யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். தங்களுக்கு தேவை இருந்த போதிலும், யூரிசூன அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தேவை இருந்த போதிலும், வலவு கான பிஹிம் ஹஸாசத்துன், பிறருக்கு உதவி செய்து வருவார்கள், தங்களை தியாகம் செய்வார்கள். வமை யூக நஃப்ஸிஹி, எவர் தங்களுடைய உள்ளத்தில் நயவஞ்ச கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாப்பு பெற்றாரோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்ற இந்த ஆயத்து இறங்கியதாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப நாம பார்க்கிறோம், நம்மளுடைய காலத்துல பார்க்கிறோம், எவ்வளவு வீண் விரயங்கள், உணவுகளை எவ்வளவு வீண் விரயம் செய்யறோம். இவைகளெல்லாம் விட்டுவிட்டு நமக்கு அடிப்படையாக சொல்லிக் கொடுத்த அந்த சஹாபாக்களுடைய அந்த தன்மைகளை, அந்த எண்ணங்களை நாம் நமது உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும். தமக்கு இல்லை என்றாலும் மற்றவரை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா தன் திருமறை யூரிசூன அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தேவை இருந்த போதிலும் பிறருக்கு உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். இப்படித்தான் இஸ்லாம் வளர்ந்தது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு, யா அல்லாஹ், எல்லா நிலைகளிலும் நாங்கள் பிறரையும் பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக, நல்ல மக்களாக, முஃமின்களாக வாழ வைப்பாயாக என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.